SRM Tamil பேராயத்தின் பிரம்மாண்ட பேச்சு போட்டி முதல் பரிசு 5 லட்சம். சொல் தமிழா சொல் 2025 QR கோடை ஸ்கேன் செய்து விண்ணப்பத்தை அனுப்புங்க.
வணக்கம், நான் டாக்டர் சுபா சுப்ரமணியன், சிம்ஸ் ஹாஸ்பிட்டல்ஸ் வடபழனியில் கன்சல்டன்ட் நியூராலஜிஸ்டாக இருக்கேன். இன்றைக்கி நம்ம பேச போகிறது பார்கின்சன்ஸ் டிசீஸ், அதாவது நடுக்குவாதம். இது ஒரு நியூரோ டீஜெனரேட்டிவ் டிசீஸ். சப்ஸ்டான்ஷியா நயக்ரா அப்படிங்கிற இடம் வந்து பிரெயினில் இருக்குது. அதில் டோபமின் கம்மியாக சுரக்கிறப்ப வரக்கூடிய வியாதி தான் பார்கின்சன்ஸ் டிசீஸ். இதுக்கான காமன் சிம்டம்ஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நடுக்கம் இருக்கும், ஸ்லோனஸ் இருக்கும், ரொம்ப ஸ்லோவாக எல்லாம் பண்ணுவாங்க கம்பேர்ட் டு ப்ரீவியஸாக அவங்க இருந்ததை கம்பேர் பண்ணுறப்போ. இதை தவிர உடம்புல வந்து ஸ்டிஃப்னஸ் வந்துடும், அதை ரிஜிடிட்டி அப்படின்னு சொல்லுவோம். அடிக்கடி கீழே விழக்கூடிய தன்மை இருக்கும், ஏன்னா அவங்களுக்கு அந்த சுதாரிப்பு தன்மை போயிருக்கும். இதை தவிர சில நான் மோட்டார் சிம்டம்ஸும் இருக்குது பார்க்கின்சன்ஸில். ஸ்மெல் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி கம்மியாக இருக்கும், தூக்கமின்மை இருக்கும், ட்ரீம்ஸை எனாக்ட் பண்ணுற பிஹேவியர் இருக்கும், யூரின் வந்து அர்ஜென்ட்டாக வரும், அடிக்கடி போகிற மாதிரி இருக்கும், பாத்ரூம் போகிறதுக்குள்ளே அவசரமாக வர்றது, அர்ஜ் இன்கான்டினன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். கான்ஸ்டிபேஷன் இருக்கலாம். இதை தவிர ஓவராலாக ஜென்ரலைஸ்டாக டயர்டாக ஃபீல் பண்ணுறது, தலை சுத்தல் இருக்கா மாதிரி ஃபீல் பண்ணுறது, ஒரு சம்மந்தமே இல்லாமல் எப்பயுமே உடம்புல ஒரு பெயின் இருக்கா மாதிரி ஃபீல் பண்ணுறது, சைக்கலாஜிக்கல் ப்ராப்ளம்ஸ், ஆங்ஸைட்டி, டிப்ரெஷன், ஓவராலாக கொஞ்சம் காக்னிட்டிவ் டிக்ளைன் வர்றது, அந்த மாதிரி சில நான் மோட்டார் சிம்டம்ஸும் இருக்குது. ஜென்ரலாக பார்க்கின்சன்ஸ் டிசீஸ் இருந்ததுன்னா ஒரு நியூராலஜிஸ்ட்டை கன்சல்ட் பண்ணுறப்போ அவங்க ஹிஸ்ட்ரி டீட்டெயில்டாக எடுத்துகிட்டு எக்ஸாமின் பண்ணிவிட்டு சில blood test and scans suggest பண்ணுவாங்க. இதெல்லாம் முடிஞ்சு பார்க்கின்சன்ஸ் டிசீஸ் அப்படின்னு பிராண்ட் பண்ணுறப்போ மெடிக்கல் மேனேஜ்மெண்ட் ஆரம்பிப்பாங்க. கூட சேர்த்து ஃபிசியோதெரப்பி அதெல்லாமும் ஆரம்பிப்போம். In spite of all this symptoms continue ஆகிட்டே இருந்தது, அவங்களோட ஆக்டிவிட்டீஸ் ஆஃப் டெய்லி லிவிங்கே ரொம்ப அஃபெக்ட் ஆகுது, ட்ரீட்மெண்ட் ரிலேட்டடாக நிறைய சைடு எஃபெக்ட்ஸ் வருது, ஆனால் ட்ரீட்மெண்ட்டும் பெருசாக அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணல அப்படின்னா advanced treatment options, deep brain stimulation அப்படிங்கிறது இருக்குது. அதுக்கப்புறம் எம்ஆர்ஐ கைடட் அல்ட்ராசவுண்ட் தெரப்பி அப்படிங்கிறது இருக்குது. ஸோ இதெல்லாம் நியூவர் ட்ரீட்மெண்ட் ஆப்ஷன்ஸு இதெல்லாம் சஜஸ்ட் பண்ணுவாங்க. இது எப்பயுமே ஒரு ஹோலிஸ்டிக் அப்ரோச் தான். நியூராலஜிஸ்ட், ஃபிசியோதெரபிஸ்ட், கிளினிக்கல் சைக்காலஜிஸ்ட் இவங்க எல்லாருக்குமே இதில் ரோல் இருக்குது. கண்டிப்பாக அவேர்னஸ் அபவுட் பார்க்கின்சன்ஸ் டிசீஸ் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். எல்டர்லியோட பாப்புலேஷன் ஜாஸ்தியாக ஜாஸ்தியாக இன்சிடென்ஸ் ஆஃப் பார்க்கின்சன்ஸ் டிசீஸும் இருக்குது. ஸோ கண்டிப்பாக இந்த சிம்டம்ஸ் எல்லாம் ஜென்ரல் பப்ளிக்கு ஒரு ஐடியா இருக்கணும். ஸோ that அவங்க வீட்டில் உள்ள எல்டர்லி பாப்புலேஷனை ஒரு நியூராலஜிஸ்ட் கிட்ட கூட்டிகிட்டு வர அளவுக்காவது அவங்களுக்கு தெரியணும். நன்றி.